சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய பதினெட்டாம் நிலை பயிற்சியை இப்ப நாம செய்முறையா பார்க்க போறோம். நீங்க இந்த காணொலியை தான் முதல்ல பாக்குறீங்கன்னா உடனே இந்த பதினெட்டாம் நிலை பயிற்சியை முயற்சி செய்யக்கூடாது. இதுக்கு முன்னால சொல்லி கொடுத்த பதினேழு நிலை பயிற்சிகளையும் செஞ்சுட்டு தான் இந்த பதினெட்டாம் நிலை பயிற்சியை நீங்க மேற்கொள்ளணும். இந்த பயிற்சியை எப்ப வேணாலும் செய்யலாம். ராத்திரி திடீர்னு தூக்கத்துல இருந்து எந்திருந்துட்டோம், தூக்கம் வரலையா, உடனே இந்த பயிற்சி செய்யலாம். ஒவ்வொரு தடவையும் செய்யும் போது தகுந்த ஓய்வு எடுத்துக்கணும். நீங்க உடனே உடனே பத்து தடவை செய்யக்கூடாது. ஒரு தடவை இந்த பயிற்சியை செஞ்சுட்டா அப்புறம் ஒரு சிறிய ஓய்வு, மீண்டும் ஒரு முறை அப்படிங்கிற கணக்கீடுல பயிற்சியை செய்யணும். இன்னைக்கு பயிற்சி வந்து இந்த தொடை பகுதி, தளர்வா இருக்கக்கூடிய இந்த தொடை பகுதி, இதுக்கு நேர அந்த தொப்புளுக்கு கீழே தளர்வா இருக்கக்கூடிய தசைகளை இறுக்கமடைய செய்யக்கூடிய பயிற்சி பிருஷ்ட கோணாசனம். உட்காந்துக்கிறோம், காலை நீட்டிக்கிறோம். இப்ப இந்த காலை ஒரு காலை மாத்திரம் மேல தூக்க போறோம். அப்படியே கிராஸ்ல கொண்டு போறோம். இந்த பாதத்தை முன்னால வளைக்கிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்தி கொள்ளவும். இப்ப அடுத்து இந்த கால் மேல தூக்குறோம், பாதத்தை முன்னால வளைக்கிறோம், சைட்ல கொண்டு போறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்தி கொள்ளவும். இது மாதிரி நீங்க எத்தனை சுற்றுகள் வேண்டுமானாலும் தகுந்த ஓய்வோட பயிற்சி செய்யணும். இதே போல் இனி வரும் நாட்களில் உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய ஆசன பயிற்சிகள் ஒன்னொன்னையும் நான் காணொலியா வெளியிடுறேன். அதையெல்லாம் வாழ்நாள் முழுவதும் தவறாமல் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மேலும் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைன் மூலமாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியான பயிற்சிகள், முறையான உணவு முறை பழக்கங்களை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.